அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது 39 இன்ச்சு அளவுள்ள ஒரு சென்டர் கேப் ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ 4 சைடு ஒரே அளவாக இருந்துச்சுன்னா அது 4+1 ப்ளவுஸு. இப்போ சென்ட்ரல் இப்படி கேப்பு வந்தாவே அது சென்டர் கேப் ப்ளவுஸு. எப்போவுமே ப்ளவுஸ் தைக்க வந்தாவே இது ஒன்று பார்த்துக்கணும். இப்போ அளவுகள் எடுத்துக்கலாம். ஒரு சைடு 9 வருது. அந்த 9லேருந்து மறுபடியும் வச்சோம்னா இன்னொரு சைடுக்கு 17 வருது. இப்போது மறுபடியும் ஆம்கோல் கரெக்டாக வச்சு அந்த 17லேருந்து மறுபடியும் பேக் சைடு அளவு எடுத்துக்கலாம். கரெக்டாக நேராக வச்சு 17 முன் சைடு 17 வந்திருக்குது. இப்போது 39 மொத்தமாக செஸ்ட் ரவுண்டு 39. இப்போ நான் வந்து கேமரா வந்து நான் ஒருத்தையே வச்சு நானே வீடியோ எடுக்கிறதுங்கிறதுனால செல்ஃபி சைடில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்குறேன் ஸ்டாண்டில். அதனால் வந்து எழுத்துக்கு மாறி திரும்பி வர்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். செஸ்ட் ரவுண்டு வந்து 39 இன்ச்சு. இப்போ வந்து ப்ளவுஸோட உயரம் பார்த்துக்கலாம். உயரம் வந்து கரெக்டாக 14.25 வருது. 14.25 கீழேயும் தையல் கூடணும், மேலேயும் தையல் கூடணும். அப்போ தையல் கூடையில் 15.25 வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு சேர்த்திக்கலாம். கீழே அரைஞ்சு மேலே அரைஞ்சு சேர்த்திக்கணும். இப்போ ப்ளவுஸில் இருக்கிற அளவு 14.25. இப்போ அப்படியே நம்ம கழுத்தோட உயரம் எப்படி கழுத்து இறக்க எடுக்கிறது அப்படின்னா அதே 14.25 வச்சோம்னா கரெக்டாக அந்த இருக்கிற முதுகு பக்கம் இருக்கிற அளவு போக மிச்சம் 8.5 வருது. இனி அதே 14.25 கரெக்டாக நம்ம வச்சு ஷோல்ட்ரு வரைக்கும் வச்சு ஆம்கோல் அளவு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இப்போ அதே 14.25 வச்சு ஆம்கோல் கிட்டே எவ்வளோ வருதுன்னு பார்த்தா 6.5 வருது. 6.5 வருது. அப்போ ஆம்கோல் ரவுண்டு 6.5. இந்த ஒரு அளவு எடுத்தோம்னாவே அதுலேயே கரெக்டாக கழுத்து முதுகுக்கிட்டையும் வச்சு எடுத்துக்கலாம், ஆம்கோல் கிட்டையும் அதே அளவு வச்சு எடுத்துக்கலாம். புதுசாக பழகிறவங்க அப்படி பண்ணலாம். இப்போ அளவுகள்லாம் எடுத்தாச்சு. இப்போ சென்டர் கேப் ப்ளவுஸு அப்படின்னாவே எப்போவுமே பேக் சைடு அரைஞ்சு கூட்டணும், ஃப்ரண்ட் சைடு அரைஞ்சு கழிக்கணும். எப்போவுமே அதுதான் அளவு. இப்போது நம்ம உயரம் மார்க் பண்ணியாச்சு. 17.25 குறித்து அது போக தையல் குறிஞ்சு சேர்த்தி இருக்குது. மேலேயே கீழே அரைஞ்சு மேலே அரைஞ்சு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இடுப்பு அளவு, இடுப்பு சுற்றளவு எடுக்கணும். இப்போ நாம் வந்து செஸ்ட் ரவுண்டு தான் 39 எடுத்துருக்குறோம். இப்போ இடுப்பு சுற்றளவு எடுத்தோம்னா தான் கீழே மார்க் பண்ண முடியும். செஸ்ட் ரவுண்டை 4ஆக பிரித்தோம்னா அது வந்து 9.25 வருது. பேக் சைடுக்கு அரைஞ்சு கூட்டி வரையில் 9.75 வருது. பேக் சைடுக்கு அரைஞ்சு கூட்டி வரையில் 10.25. அதே ஃப்ரண்ட் சைடுக்கு அரைஞ்சு கழிச்சிடணும். இப்போ செஸ்ட் ரவுண்ட் இந்த இடுப்பு சுற்றளவு எடுத்துட்டோம். இடுப்பு சுற்றளவு வந்து 38.
38 வருது அப்படிங்கிறதுனால 9.5 வருது நாலாக பிரித்தோம்னா. இப்போ நாலாக பிரித்தோம்னா 9.5. அதே பேக் சைடு அரை இன்ச்சு கூட்டிக்கிறோம். அது போக மறுபடியும் தையலுக்கு 1.5 இன்ச்சு விட்டது போக டாட்டுக்கு 1 இன்ச்சு குறிக்கல, அது டாட்டுக்கு 1 இன்ச்சு பின்னாடி குறிச்சிக்கலாம். இப்போ வந்து நாலாக பிரித்த அளவு, அது போக அரை இன்ச்சு பேக்கில் சேர்த்துறோம். அது போக 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கு, 1 இன்ச்சு வந்து அந்த டாட்டுக்கு. இப்போ மேலே அதே மாதிரி தான். மேலே வந்து பேக் சைடு வந்து 9.75 குறித்தோம். அது போக அரை இன்ச்சு சேர்த்திட்டோம். அது போக 1.5 இன்ச்சு தையலுக்கு. இப்போ அப்படியே ஒரே கோடு போட்டுக்கலாம். இப்போ ஆம்கோல் அளவு எவ்வளோ எடுத்துருக்குறோம்? 6.5 வந்திருக்குது. இப்போ அதையும் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் அளவு மேலிருந்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக 6.5க்கு வச்சு குறிச்சிக்கலாம். ஆம்கோல் அளவு எப்போவுமே ஃபுல் லென்த்துலேருந்து நாம் ஆம்கோல் வரைக்கும் அளவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா அது மிச்ச அளவு ஆம்கோல் இது வந்துடுது. இப்போ வந்து நம்ம செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணிக்கலாம். 10.25 குறிச்சாச்சு, அரைஞ்சு சேர்த்தி, அது போக அந்த டாட்டுக்கு அரைஞ்சு, தையலுக்கு 1.5, முன்பக்கம் ஆம்கோல் கிட்ட டாட் பிடிக்கிறோம்ல அதுக்கு ஒரு அரைஞ்சு சேர்த்திக்கிறோம். எப்போவுமே ஆம்கோல் ரவுண்டு 6.5 வருது அப்படின்னாவே அரை இன்ச்சு குறைச்சோம்னா உள்கழுத்து நம்மளுக்கு வந்துடும். ஷோல்டர் அளவு ஷோல்டரும் உள்கழுத்தும் சேர்ந்து ஆம்கோல் அளவுலேருந்து அரை இன்ச்சு குறைச்சோம்னா கரெக்டாக இருக்குது. எப்போவுமே எந்த ப்ளவுஸ்க்காக இருந்தாலும் ஆம்கோல் ரவுண்ட்லேருந்து அரை இன்ச்சு குறைச்சிக்கிறோம். இப்போ வந்து இது ஷோல்டர் அளவு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அளவு அது போக தையலுக்கு மிச்சம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தா உள்கழுத்துக்கு 2.5 வருது. 2.5 வருது. மிச்சம் 3.5 வந்து நம்மளுக்கு ஷோல்டர் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஆம்கோல் வளைவு ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போது நாம் கையோட ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக அதை ஒவ்வொரு பாயிண்ட் ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சாக நகர்த்தி நகர்த்தி பார்த்தோம்னா 9.5 வருது நம்மளுக்கு. இப்போ அந்த 9.5 வந்து நம்ம அது வெட்டுறதுக்கு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். உள்ளே தைக்கிற அளவுலேருந்து அப்படியே குறிச்சு அப்படியே லைனாக பிடிக்கலாம். பிடிச்சி வரையில் கரெக்டாக 9.5 கரெக்டாக வருது. ஒரு துளி தான், ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் 9.5 கரெக்டாக வருது. இப்போது கழுத்தளவு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து 8.5 நம்ம முதல்ல குறிச்சிருந்தோம். 8.5க்கு உள்கழுத்தளவு 2.5 கோடு போட்டு கீழே இறக்க கொஞ்சம் அகலமாக கொஞ்சமாக வரங்கனால ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து கீழே மட்டும் 2.75க்கு இது பெட்டி போட்டு அதை ரவுண்டு போட்டாச்சு. இனி இதெல்லாம் அப்படியே வெட்டிக்கலாம்.
பேக் சைடுக்கு அரைஞ்சு சேர்த்திருக்கிறோம். இடுப்பு சுற்றளவும் செஸ்ட் அளவும். அதே ஃப்ரண்ட் சைடு அரைஞ்சு குறைப்போம். இதுதான் சென்டர் கேப் ப்ளவுஸோட ஒரே இது எப்போவுமே. இனி வந்து கை வெட்டிக்கலாம். கையோட அளவு போட்டு பார்த்தேன். கைக்கு வந்து துணி பத்தலைங்கிறதுனால உள்பக்கம் மடித்து வச்சுருக்கிறேன். அதுக்கு ஜாயிண்ட் கொடுத்துக்கலான்னு. இப்போ நம்ம வெட்டுறதுக்கு கரெக்டாக தெரியணுங்கிறனால கொஞ்சம் மேல் பக்கம் அதிகமாக விட்ருக்குறேன். இப்போ 40 சைஸ் ப்ளவுஸுங்கிறனால கைக்கு அளவு பத்தாது, அதுக்கு அதனால் ஜாயிண்ட் கொடுக்கணும். இப்போ நம்ம அளவுகளை மார்க் பண்ணி கோடு போட்டாச்சு. இப்போ கையோட அகலம் எடுத்துக்கலாம் எவ்வளோ வருதுன்னு. கையோட அகலம் ஆம்கோல்லேருந்து கரெக்டாக மேலே வச்சோம்னா 8.5 வரும். 8.5 கோடு போட்டு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ அங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு, பெரிய சைஸு கைங்கிறனால 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. கீழேயும் அதே மாதிரி 1.5 இன்ச்சு. இது அப்படியே கொண்டு போய் அதில் இணைச்சிக்கிறோம். வளைவில் இணைச்சி மேலே போட்டாச்சு. இனி கவர் தட்டு குடஞ்சி வெட்டுறதுக்கு அதுக்கு அப்படியே சைஸாக நாமளே அப்படியே லீப் ஷேப்பில் வர மாதிரி இழுத்து விட்டுக்கிறோம். சென்டரில் மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி, மேலே கீழே சன்னமாக வர்ற மாதிரி வரணும். அவ்வளோதான். ஒரு கட் மார்க் போட்டு கவர் தட்டை வெட்டிக்கலாம். அவ்வளோதான், கவர் தட்டு வெட்டியாச்சு. உள்கடை துணிக்கு ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஒரு பக்கமாக ஜாயிண்ட் கொடுத்து அடிச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். இனி ஃப்ரண்ட் சைடு வெட்டலாம். ஃப்ரண்ட் சைடு துணியை திருப்பி போட்டுக்கிறோம். இது வரைக்கும் ஓப்பன் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருந்துச்சு. இப்போ நம்மளை பார்த்த மாதிரி ஓப்பன் சைடு வச்சுக்கிறோம். வச்சு பேக் சைடு துணி போட்டு அப்படியே வரைஞ்சிக்கலாம். இந்த சைடும் போடலாம், அந்த சைடும் போடலாம். நான் ரெண்டாவது பக்கமாக போட்டிருக்கிறேன் மறுபடியும். இப்போ பேக் சைடு போட்டு அப்படியே ஏகால வரைஞ்சிருக்குது. அதே அளவுக்கு அப்படியே அளவு எடுத்துக்கிறோம். இப்போ நாம் எப்படி அரைஞ்சு குறைக்கிறோங்கிறது முதல் பேக் சைடு போட்டு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அரைஞ்சு குறைக்கணும். இப்போது பேக் சைடுக்கு 10.25 எடுத்து இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம 9.25 தான் எடுக்கணும். அரைஞ்சு வந்து நம்ம அந்த கொக்கி போடுற பக்கம் குறைச்சிக்கலாம். அந்த கோடு பட்டன் பீஸ் வர்ற இடத்துல அரைஞ்சு உள்ளே தள்ளி மறுபடியும் கோடு போட்டுக்கணும். அதிலிருந்து தான் நம்ம அளவு எடுத்துக்கணும்.
இப்போது இதிலிருந்து நாம் கரெக்டாக 9.25 மார்க் பண்ணோம்னா போதும். பேக் சைடு 10.25 மார்க் பண்ணோம், ஃப்ரண்ட் சைடு 9.25. நாலாக வந்த அளவுலேருந்து முன்னாடி அரை இன்ச்சு குறைச்சிக்கிறோம். இப்போது 9.25 குறிச்சிட்டு அதுபோக டாட்டு, அப்புறம் ஆம்கோல் கிட்ட டாட்டு வருதுல அதுக்கு ஒரு அரை இன்ச்சு, அதுக்கப்புறம் மறுபடி 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். நான் பின்பக்க அளவு மார்க் பண்ணையிலேயே நான் ஆம்கோல் டாட்னு சொல்லியிருப்பேன், அதை தவறாக சொல்லியிருப்பேன். அது ஆம்கோல் டாட் இல்லை, அரை இன்ச்சு சேர்த்தி வைக்கிறது. ஃப்ரண்ட் சைடு தான், பேக்கு நம்மளுக்கு முன்பக்கம் தானே நம்ம அந்த ஆம்கோல் டாட் வரும், இதில் தான் நம்மளுக்கு அரை இன்ச்சு வந்திருக்கு. அது நான் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்கையில் அதுக்கு ஆம்கோல் டாட்னு சொல்லிட்டேன் பேக் சைடு வெட்டையில். இப்போ அந்த குடஞ்சி வெட்டுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு கொஞ்சம் கோடு கிராஸாக போட்டுக்கிறோம் ஆம்கோல் இது. இப்போ அந்த ஏற்கனவே போட்ட ஆம்கோல் ரவுண்டு அது நாம் குடஞ்சி வெட்டுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு முன்னாடி கட்டமாட்டை போட்டு அதிலிருந்து அப்படி இது பண்ணோம்னா முன்பக்கம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெட்டுறதுல கொஞ்சம் சேர்த்தி வந்துக்கு. அது ஷோல்டர் அளவுக்கு. இங்கிருந்து நாம் அங்கே வந்து நம்மளுக்கு 9.5 வந்துச்சு ஆம்கோல் ரவுண்டு, அது கரெக்டாக வருதான்னு வச்சு பார்த்துக்கலாம். கரெக்டாக அதே அளவு தான், 9.5 தான் வருது. இனி வந்து உள்கழுத்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். உள்கழுத்து 6.5 வருது. 6.5க்கு ஒரு பாக்ஸ் போட்டு அப்படியே வளைவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனி வந்து முன்பக்கம் பட்டி வரைக்கும் எவ்வளோ அளவு வருதுன்னு அதை பார்த்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் கழுத்துலேருந்து பட்டி ஜாயின் வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தா 5 வருது. இந்த பக்கம் திருப்பி வச்சாலும் அதே 5 தான், 5 இன்ச்சு வருது. 5 இன்ச்சுக்கு அளவு குறிச்சிக்கலாம். அது போக 1.25 இன்ச்சு சேர்த்தி மார்க் பண்ணுறோம். அந்த 1.25 இன்ச்சு எதுக்குன்னா கழுத்து பக்கம், கீழே பட்டி பக்கம், சென்ட்ரு டாட்டு, இந்த மூணுக்கும் சேர்த்து 1.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இனி ஆம்கோல்லேருந்து கீழே பட்டி ஜாயின் வரைக்கும் எவ்வளோ அளவு வருதுன்னு பார்த்து அதை மார்க் பண்ணிக்கலாம். அந்த இடம் ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். எப்போவுமே ஃப்ரண்ட் சைடு கிராஸாக ஒரு இன்ச்சு இல்லாட்டி ஒரு 1.5 இன்ச்சு கிராஸாக கொண்டு வரணும். அது எதுக்குன்னு கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். இருக்கிற அளவுலேருந்து கொஞ்சம் கிராஸாக எடுத்துக்கணும். இப்போ சென்ட்ரு டாட் பாயிண்ட்லேருந்து கொக்கி பீஸ் வரைக்கும் எவ்வளோ அளவு வருதுன்னு தையல் குட்டது போக மிச்சம் 1/4 இன்ச்சு தையல் குட்டுட்டு அந்த சென்ட்ரு பாயிண்ட்டை குறித்ததுக்கப்புறம் தான் நம்ம மேலிருந்து சென்ட்ரு டாட் அளவு எடுக்கணும். அந்த சென்ட்ரு பாயிண்டில் தான் சென்ட்ரு டாட்டு உயரம் குறிக்கிறோம். கரெக்டாக ஷோல்டர்லேருந்து துணி இழுக்காத கரெக்டாக வச்சுக்கிறோம். இந்த சென்ட்ரு பாயிண்ட் குறித்த கோட்டில் இந்த அளவு வருது. இப்போ அந்த டாட்டோட உயரம் எடுத்துக்கலாம். ரெடி அளவு தைக்கிறதுக்கு ரெண்டு மார்க் பண்ணியாச்சு. அந்த கட்டு துணி வந்தது அது பிரச்சனை இல்லை, அது டாட் பிடிக்கிறதுல உள்ளே போயிடும். இப்போது சென்டர் டாட்டுக்கு 1.5 1.5 இன்ச்சு, இந்தளவு 1.5 இன்ச்சு, அந்தளவு ஒரு 1.5 இன்ச்சு வருது. இப்போ மேலிருந்து அதுக்கு ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ எல்லா கோட்டுகளையும் கரெக்டாக ஜாயிண்ட் பண்ணோம்னா போதும். கரெக்டாக அப்படி இது பண்ணி இப்போது ஆம்கோல்லேருந்து பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோன்னு டேப்லேயும் அளந்து பார்த்துக்கலாம். 5.5 வருது. அந்த 5.5 இன்ச்சு அப்படியே அது போக தையலுக்கு. இப்போது இங்கேருந்து அதுக்கு ஒரு அந்த புள்ளிக்கு ஒரு கோடு, இங்கே ஆம்கோல் இதிலிருந்து ஒரு கோடு. நீ அவ்வளோதான். ஏகால அப்படியே வெட்டிக்கலாம். அந்த சென்டர் டாட் பிடிச்சோம்னா அந்த எச்சா பிடிச்சிருக்கிறது துணி கரெக்டாக போயிடும். வெட்டிட்டு அது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். கேமரா ஃப்ரண்ட் சைடு வச்சுருக்கிறனால தலைகீழாக இருக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. பேக் சைடு வச்சு என்னால் வீடியோ எடுக்க முடியல. கை திரும்பி வர்ற மாதிரி தான் வரும். இப்போது ஏகம் வெட்டியாச்சு.
இப்போ அந்த துணியை வெட்டுப்பட்ட மாதிரி இருக்கிறது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாட் பிடிக்கிறதுல அது கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது பேக் சைடு வச்சு ஃப்ரண்ட் அதில் வச்சுக்கலாம். கீழே வந்து நான் அடித்து எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து அடித்து தான் திருப்புவேன். அதனால் வந்து நான் அரைஞ்சு தான் விட்ருக்குறேன் கீழே. இப்போ சென்டர் டாட் இப்படி பிடிச்சிட்டோம்னா அந்த எக்ஸ்ட்ரா விட்ட துணி கரெக்டாக இருக்குது பாருங்கள், கரெக்டாக வந்துடும். அதுக்கு தான் அந்த கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச்சு ஓரத்தில் எக்ஸ்ட்ரா வைக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.